News Tamil. நாட்டிலும் உலகிலும் நடக்கும் முக்கியமான நிகழ்வுகளை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் உங்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு புது செய்தி தளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து சிதம்பரம் வரும்போது கேளுங்கள். திருச்சியில் அமைச்சர் K.N. Nehru பேட்டி.
இருங்க, யாராவது ஒருத்தர் கேட்டால் சொல்லுவேன் நான். இரு இரு இரு. நாங்கள் எங்கள் பக்கம் மாநில அரசு செய்ய வேண்டிய பணிகள்லாம் ஹாரிஸ் மேம்பாலம் கிட்டத்தட்ட 80-90% முடிஞ்சிருச்சு. கலெக்டரை வச்சு எம்பியை வச்சு ஏன்னா டிஆர்எம் கூப்பிட்டு நீங்கள் அப்போ சொல்லி இப்போ தான் மேரிஸ் பாலம் இடிச்சிருக்கிறாங்க. அது இடிச்சிருக்காங்க. அது 6 மாதத்துக்குள்ளே அவங்க முடிச்சு, ரயில்வேன்ற தான் பெண்டிங் இல்லை, மாநில அரசில் பெண்டிங் இல்லை, சீக்கிரம் முடிச்சு விட்ருவோம் அதை. அதே மாதிரி ஜங்ஷன் பாலமும் அது சீக்கிரம் வேலை முடிக்க போகிறாங்க. வேற என்ன கேட்குறோம்?
சார், இப்ப இந்தியாவிலேயே இது பாஜகவுடைய ஒத்துமை போல இந்திய கூட்டணியில ஒத்துமை இல்லைன்னு சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
யார் சிதம்பரம்? அவரை தான் கேட்கணும். எங்களை கேட்டால் எப்படி ஒத்துமையாக இருக்குது, எப்படி ஒத்துமையாக இல்லைன்னு சிதம்பரம் வரும்போது கேளுங்க.
சார், உங்களுக்கு நீங்க இந்தியா கூட்டணியில இருக்கீங்க
எங்கன்னு கேட்குறீங்க நீங்கள்? சொல்லுங்க சொல்லுங்க. வேற ஏங்க திருச்சியை பற்றி கேளுங்கங்க, எது கேட்டாலும் சொல்கிறேன்.
சார். திருச்சியில மெட்ரோ மேம்பாலம் எப்ப சார் வரும்?
மெட்ரோ வந்து கோயம்புத்தூரும் மதுரையும் முதல் எடுத்திருக்காங்க. நமக்கு பணம் இப்போ வந்து அதை சர்வே பண்ணுறதுக்காக பணம் அதுக்காக அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வேலை நடக்குது. எது கேட்குற மேம்பாலம்? எந்த மேம்பாலம்?
சார், நம்ம அந்த ஜங்ஷன்ல இருந்து அண்ணா சிலை வர்றது எங்க
அதான் சொல்லிட்டாரு.
அது எலிவேட்டட் ஹைவே எல்லாம் போர்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு.
குரங்குச்சி மேம்பாலம்.
இப்போ அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 6 வழி சாலையாக பேருந்து நிலையத்திலேருந்து 3.5 கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கும், நமது இதுலேருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துவாக்குடி வரைக்கும் 4 வழி சாலையாக போடுறதுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. லேண்டு நேற்று அளந்து கொடுத்துட்டார். கத்திப்பாரா மாதிரி அந்த பஞ்சப்பூரில் பட்டர்ஃப்ளை மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டார்.
பஞ்சபுரம்
எல்லாம் எங்கள் மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சிட்டோம். இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது. நாங்கள் இப்போ மார்க்கெட்டு, இந்த ரோட்லேயே 2 பக்கம் விட்டால் நடுப்புற ஒரு லேண்ட் அக்விசிஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது. அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம் பஞ்சப்பூர் வரைக்கும் போட்டுருவோம்.
பஞ்சபுரம் வரைக்கும்.
வேறு
சரி சரி
சத்திரம் பேருந்து நிலையத்துல அந்த அரியலூர் கரூர் போற பேருந்துல நிழற்குடை இல்லாம இருக்கு. மழை வெயில்ல மக்கள் அந்த பேருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பேருந்து நான் சொல்கிறேங்க, இருக்கிற பேருந்து நிலையத்தில் எல்லா பேருந்து நிலையம் அப்படியே இயங்கும். எந்தெந்த இடத்துல அடிப்படை வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறது எங்கள் இலாக்கா, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வணக்கம்.
சரி சரி, விடுங்க விடுங்க, நேரம் ஆச்சு.
ஏடா அது கேட்கட்டும், நீ ஏன்பா நீ அவனை
இல்லை, காவிரி புதிய பாலம் பணிகள் எப்படி போகுது?
ஏங்க
மழை துவங்கி இருக்கு, தண்ணி வந்திருக்கு உள்ளார.
நீங்கள் போட்டு முக்கால்வாசி கொண்டு வந்துட்டாங்களே போர் போட்டு. இப்போ இவருக்கே கான்ட்ராக்டுக்காரருக்கே சொன்னது, மழை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ளே வேலையை முடிச்சிருக்கேன், அப்புறம் வேலை முடிச்சுக்கலாம். அப்படி தான் பண்ணுறோம்.
பாதாள சாக்கடை பணிகள் வந்து முற்றிலுமா முடிவடைஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு?
இந்த அது பாதாள சாக்கடை திட்டம் 100% எல்லாம் இப்போ செய்ய வேண்டிய கான்ட்ராக்டுக்காரங்க செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் வீட்டு கனெக்ஷன் கொடுக்குறது, ரோடு போடுறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை போட்டுட்ருவாங்க.
ஒரு துறையூர்ல ஒரு சில இடங்கள்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கு. காலையில
துறையூர் கனெக்ஷன் இப்போ கொடுக்க போகிறோம்.
105.
118 MLD கொடுக்க போகிறோம் புதுசாக. துறையூர் நகரத்துக்கு பிரித்து கொடுத்துட்டு வேணாம்.
சார், திருச்சி மாநகராட்சி 100 வாடகை எப்ப சார் அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
அது வந்து அதிகாரப்பூர்வம் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அது கணக்கெடுக்கிறோம். ஒன்றிய இது ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கிறது, நகராட்சியோடு இணைக்கிறது, பேரூராட்சியோடு இணைக்கிறது, அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்ஜெக்ஷன்லாம் கேட்டுட்டேன். கலெக்டர்கிட்ட ஃபைனல் ரிப்போர்ட் வாங்கி இணைச்சிட்டு எங்களுக்கு டைம் இருக்குது. எந்தெந்த இடத்துல ஒரே சீராக ஓட்டு ஒரு இடத்துல 40,000 20,000 இல்லாமல் ஒரே சீராக வார்டை பிரித்து எவ்வளோ வார்டு பிரிக்கலாங்கிறத பார்த்து பிரித்து அந்த வேலை ஒரு கமிட்டி போட்டு உயர்ந்த சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையில் 5 பேர் 6 பேர் கமிட்டி போட்டு அந்த வேலை நடக்கும். அது வேலை சொல்லியிருக்கோம், செஞ்சிருவோம்.
இந்த அமலாக்கத்துறை ரைடு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிகமாக.
மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் THE NEWS Tamil.